ஒரு கிராமத்தில் ராமையா அப்படிங்கிறவர் கழுதையை வச்சு உப்பு வியாபாரம் பண்ணிக்கிருந்தாங்க. வியாபாரம் பண்ணிக்கிருக்கையில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்படி கடக்கையில் கழுதையோட கால் தடுமாறிடுச்சு. அதனால அது மேலே இருந்த மூட்டை தவறி கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்தவுடன் ராமையா அந்த மூட்டையை எடுக்க ஓடுறாங்க. மூட்டை கீழே விழுந்ததுல பாதி உப்பு ஆற்றுலே போயிடுச்சு. அதனால அந்த மூட்டையை கழுதை மேலே வைக்கையில வெயிட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ கழுதை, ஆஹா இது என்ன வெயிட் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கே, அப்போனா நம்ம இதே மாதிரி தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ராமையாக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்ன இது தொடர்ந்து 3 நாட்களாக இப்படியே பண்ணுது, சந்தேகமாக இருக்கே அப்படின்னு இந்த முறை அவங்க உப்பு மூட்டைக்கு பதிலாக மூட்டைக்குள்ளே பஞ்சு வச்சாங்க. அந்த பஞ்சு மூட்டை தண்ணியில் விழுந்தோடனே மூட்டை ரொம்ப கனமாயிடுச்சு. இந்த கழுதைக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்மளை நம்பினவங்க கிட்ட நம்ம துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு.